Salvation தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இயற்கையின் அழகில் இறைவனின் மகிமை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று உலக ஆஸ்துமா தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆஸ்துமா என்பது ஒரு மேஜர் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க, இந்த இழுவை நோய், இழுப்பு நோயின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆஸ்துமா பல காரணங்களாக வருகிறது. ஏன் வந்து ஆஸ்துமாவை வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், அந்த நம்முடைய மூச்சு குழல் வந்து தடித்து விடுகிறது. அதாவது வீங்கி போனது மாதிரி ஆகனப்ப ஆகிறப்ப மூச்சு விடுவது வந்து சிரமமாக இருக்கிறது. அப்போ அந்த மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு குறைஞ்சி போயிடுது. நாள் முழுதும் அப்படி இழு இருமிக்கிட்டு இழு மூச்சு விட முடியாமல் அவங்க கஷ்டப்படுறப்ப பல வேலைகள் அவங்களுக்கு தடை தடைப்பட்டு போயிடுது. இரவில் தூக்கம் வராமல் அவங்க கஷ்டப்படுறாங்க. இது இப்படிப்பட்ட இழுவை நோய் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறப்ப வந்து அதுக்கு முக்கிய காரணமாக காற்றில் உள்ள தூசுக்கள், அந்த மாசு பொருட்கள்லாம் உள்ளே போய் அந்த இந்த வியாதியை வந்து உண்டு பண்ணுகிறன்னு சொல்லலாம். அதை தவிர அப்பார்ட் ஃப்ரம் that எல்லாருக்குமே தெரியும், இந்த நம்மளுடைய அந்த புகையிலை சம்மந்தப்பட்ட அந்த ஸ்மோக்கு அவங்க இன்ஹேல் பண்ணுறதும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இப்போ இந்த ஆஸ்துமா வந்திருக்கிறவங்க உலக சுகாதார நிறுவனத்தின் புள்ளி விவரத்தின்படி இன்றைய தினத்தின்படி இரநூத்தி முப்பத்தைந்து மில்லியன் பேர் வந்து ஆஸ்துமா நோயினால் வந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஆஸ்துமா நோய்க்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், மருத்துவர் சொல்கிறபடி கேட்கணுன்றதோட விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதனால நமக்கு வந்து ச நமக்கு வந்து இந்த மூச்சு இழுவை நோய் வருது? இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போனாவே வந்து ரொம்ப நமக்கு இருமலாக இருக்குது, மூச்சு வர சிரமப்படுது என்ப என்று கண்டு அறிந்தோமானால் அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது இந்த எந்த காரணம் which triggers the asthma, இந்த நிலைமையை நோக்கி வந்து தள்ளப்படுறோமோ அந்த நிலைமையிலேருந்து அந்த விடுபட்டுக்கணும். டஸ்ட் இருக்க இடத்துல நம்ம இருந்தால் நமக்கு ரொம்ப இந்த மாதிரி மூச்சு விட சிரமப்படுது, ஆஸ்மா இருக்குது அப்படின்னா அந்த டஸ்ட் இருக்க இடத்த வந்து நம்ம போகாதபடி நம்ம அந்த இடத்த அவாய்ட் பண்ணணும். எனவே அதுதான் முக்கியம் என்று மருத்துவர் சொல்கிறார்கள். ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறத விட அதை ட்ரிகர் அந்த நோயை ட்ரிகர் பண்ண விடக்கூடாது அப்படி என்று சொல்கிறார்கள். எனவே இந்த ஆஸ்மா தினத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை உலகெங்கிலும் அந்த நோயாளிகளுக்கு கொடுக்க வேண்டும். மற்றவங்களும் இந்த நோயினால் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நாளானது உலகெங்கிலும் அனுசரிக்கப்படுகிறது.
பொதுவாக ஒரு நோயின்னு வந்துட்டா நம்ம இறைவனை ரொம்ப நம்ம வந்து நினைக்க ஆரம்பிப்போம். அதுவும் ஒரு நாட்பட்ட நோயாக இருக்கிறது என்றால் இந்த நோய் எதற்காக வந்தது, ஏன் வந்தது, காரணமே இல்லையே, ரொம்ப நீடிச்சு கொண்டே வருகிறது, எப்பொழுது சுகமாகும் என்று நம்ம ஜீவன் கசந்து போன வேளையில் நம்ம வந்து இந்த நோயை பற்றி அதிகமாக நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த ஒரு இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்கள ஆஸ்துமா நோய் இருக்கலாம், அல்லது வேறு எந்த நோயாக இருக்கலாம், நாட்பட்ட நோயாக கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் இருந்தப்ப எத்தனை எத்தனை வியாதியஸ்தரை சுகமாக்கிறார் என்பதற்கு கணக்கே கிடையாது. வேதம் தெளிவாக சொல்கிறது, பார்த்தீங்களா, அவர் மெய்யாகவே அவர் நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நமது நோய்களை சுமந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் நமது பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர் துக்கங்களை சுமந்தார் என்று. அதனால் நம்ம வந்து இந்த நோய் என்ற இதை வந்து நம்ம சுமக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எதற்காக அந்த நோய் வருது என்று நம்ம பார்த்தோம்னா, வேதத்தின் அடிப்படையிலே பார்த்தோம் என்றால், ஒன்று நம்ம உடம்பை நம்ம வந்து சரியாக பராமரிக்க விட்டுருக்கலாம், இல்லாவிட்டால் சாத்தான் ஒரு காரணமாக இருக்கலாம். அது யோபு புத்தகத்தை பார்த்து பார்த்து படிச்சிருக்கோம் நம்ம. அதற்கப்புறம் நமது ப பலவீனங்களும் காரணமாக இருக்கலாம். அதற்கப்புறம் என்னவா இருக்கு என்றால், ஒரு நம்ம செய்த பாவங்களால் நம்ம வந்து ஒரு நோய் வந்திருக்கலாம். அதற்கும் வேதத்தில் இது இருக்குது. ஆண்டவர் வந்து முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாக இருந்தவனை வந்து சுகமாக்கிறாரு. தேவாலயத்திலே ஒரு நாள் திரும்பவும் அவர் கண்டு, நீ போ, இனி அதிக கேடொன்றும் உனக்கு வராதபடி பாவம் செய்யாதே என்று அவர் சொல்வதை நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் வந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாகவும் ஒரு சிலருக்கு வியாதி வருவது இருக்குது. அதுவுக்கும் வேதத்தில் ஆண்டவர்கிட்ட சீஷர்கள் போய் கேட்குறாங்க, இவன் குருடனா பிறந்திருக்கிறது யார் செய்த பாவம் என்று. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அவன் செய்த பாவம் அல்ல, அது பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி இவன் இப்படி பிறந்தான் என்று பார்த்திருக்கிறோம். எனவே இப்படி இத்தனை காரணங்களை விட்டு விட்டு வேற எந்த காரணமும் இருக்காது நிச்சயமாக. ஆனால் ஒன்றுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வியாதி நிமித்தமாக நிச்சயமாக ஆண்டவர் நம்ம ஏதோ ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வைக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதற்கு ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாக நான் என் வாழ்க்கை நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து சொல்ல நினைக்கிறேன். இன்றைய தினத்திலே நான் இங்கே சால்வேஷன் தொலைக்காட்சி நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால், போன வருஷம் இந்த நேரத்தில் நான் எப்படி இருந்தேன் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். ஜ போன ஜனவரி மாதம் முதலாம் முதல் தேதி என்று சர்ச்சில் இருக்கிறப்ப திடீர்னு எனக்கு என்னமோ மயக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஜனவரி மூணாம் தேதி ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டேன். ஜனவரி மூணுலேருந்து ஜனவரி மாதம் முடிகிற வரைக்கும் மூன்று தடவை I was hospitalised. ரெண்டு ஹாஸ்பிட்டல்லையும் மாற்றி மாற்றி அட்மிட் பண்ணாங்க. ஆனால் யாருக்கு எல்லா பிளட் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. எனக்கு என்னென்ன இருந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. காலையில் ஏழரை எட்டு மணி ஆன உடனே எந்திரிச்சு எந்திரிச்சு ஆன உடனே ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படி படுத்துருவேன். கையை இது பண்ண முடியாது, பேச முடியாது. அதுக்கு வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் படி எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு ட்ரிப்ஸ் ஏற்றுனா உடனே வந்து சரியாகும். ஆனால் அதுவும் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். திருப்பியும் போய் ட்ரிப்ஸ் ஏற்றணும். அப்போ ட்ரிப்ஸ் ஏற்றி ட்ரிப்ஸ் ஏற்றியா ஒருத்தர் வந்து பொழைக்க முடியும்? நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்புறம் எனக்கு ரொம்ப நெருங்கிய உண உறவினர் கிறிஸ்தவ டாக்டர், அவங்க வீட்டுக்கு அவங்ககிட்ட போனப்போ அந்த அம்மா வந்து யாருமே சொல்லாத சில டெஸ்ட்டில் எழுதி கொடுத்தாங்க, எழுதி பார்க்க சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கப்பட்டது.
அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, மேஜராக பெரிய விஷயம், பெரிய நோய்கள் எதுவுமே கிடையாது. சாப்பாடு சரியில்லாதனால் ஏற்பட்ட உடல் சத்து குறைவு. ஆனால் சத்து குறைவு இப்படி வந்தது வந்து மற்ற யாரும் இப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனோடு சேர்ந்து இந்த பேக்கேஜ் வரும் பார்த்தீங்களா, பேக்கேஜ் மாதிரி புதுசு புதுசாக நிறையா எனக்கு வர ஆரம்பித்தன. கர்த்தருக்கு சித்தமான ஒவ்வொரு தடவை ஏதாவது ஒவ்வொன்றை பற்றி நான் வந்து சாட்சியாக நான் வந்து நான் சொல்லத்தான் செய்வேன். ஆனால் அப்போ என்ன நடந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீர்கள்? நாள் ப நாள் ஆகிக்கொண்டே போயிடுது. பிப்ரவரி முடிஞ்சிச்சு, மார்ச் முடிஞ்சது, இன்ஜெக்ஷன் போடுறாங்க, எனக்கு ஒரு பவுடர் கொடுத்துருக்காங்க, சாப்பாட்டை தான் வந்து என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் சாப்பிட்றப்போ சரியாக மாட்டேங்குது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படிப்படியாக எனக்கு வந்து குணமாக்கினார். டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க, தினம் காலையிலையும் சாயந்தரமும் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே போல் கோடை காலம் வாக்கிங் போ போகிறதுக்கே ஒரு எட்டரை ஒம்பது மணி ஆயிரும். கம்பல்சரியாக வாக்கிங் போவேன். அந்த மரங்களை சுற்றி, அந்த இயற்கையை சுற்றி நான் வாக்கிங் போகிறப்ப ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு புல்லிலிருந்து சூரியன் வரைக்கும் அற்புதமாக பல பாடங்களை கற்றுக் கொடுத்தார் நேயர்களே. அந்த பாடங்களை நான் வந்து எங்கேயுமே கற்றுக்கொண்டிருக்க முடியாது, யாரிடமும் கற்றுக்கொண்டிருக்க முடியாது. இந்த சுகவீனத்தின் மூலமாக நான் கற்றுக்கொண்டேன். அப்போ வந்து ஒரு நிறைய பாஸ்டர்ஸ் வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. ஒரு பாஸ்டர் மட்டும் சொன்னார், சிஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் பெரிய வியாதியே கிடையாது, நிச்சயமாக ஆண்டவர் வந்து உங்களை வந்து நீங்கள் ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு பிரேக் போட்டார் உங்களுக்கு வந்து, நீங்கள் உட்காந்து நீங்கள் யோசிங்க அப்படின்னுட்டு. அதே போலவே முற்றிலுமாக என்னை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த சிக்னஸ் எனக்கு எதுக்காக வந்தது, நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எனக்கு இந்த வியாதியை கொடுத்துருக்கின்றேன்னு எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னுட்டு பல பாடங்களை கற்றுக்கொண்டேன். அதில் குறிப்பாக நான் இப்போ நினச்சி பார்க்குறேன், இந்த நமது தொலைக்காட்சியில் இயற்கையின் அழகில் இறைவனின் மகிமை என்று பற்றி பேச பேசுகிறப்ப தான் அதை ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். எப்படி என்றால், நான் ஒரு கவிஞனாக இருக்கிறபடியால் வானத்தை பற்றி எழுதியிருக்கேன், கவிதை எழுதியிருக்கேன், எத்தனையோ செடிகளுடைய கொடிகளை பற்றியெல்லாம் கவிதை எழுதியிருக்கேன். ஆனால் இறைவனின் படைப்பை, இறைவனுடைய படைப்பின் மகிமையை ஒரு நாள் நான் நினச்சதே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு அருமையான தருணத்தை ஆண்டவருக்கு ஒருவேளை எனக்கு அந்த சுகவீனத்தின் வழியாக, பாதையின் வழியாக கடந்து போக வைத்தது. இப்படி இந்த தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் செஞ்சிருப்பாரோ. அவருடைய மகிமையை, இயற்கையின் அழகுல வந்து ஆண்டவருடைய மகிமை நீங்கள் பாருங்கள். என்னுடைய உடம்புல வந்து டி த்ரீ வைட்டமின் குறைஞ்சி போயிடுச்சு. அந்த வைட்டமினுக்கு வந்து தனி அதுக்கென்று தனியாக வந்து ஒரு ஊசியோ மாத்திரையோ கிடையாது. வெயிலில் போய் தினம் நிற்கணும், அவ்வளோதான் வந்து. அப்போ அந்த வெயிலில் நிற்கிறப்ப அதன் மூலமாகத்தான் அந்த டி த்ரீ வந்து நம்மளுடைய இயல்புலேயே அந்த டி த்ரீ வந்து நமக்கு வந்து அந்த சூரிய சக்தி மூலம் வந்து நமக்கு ஏறுது. அப்போ ஆண்டவராகிய தேவன் அந்த சூரியனில் வந்து எவ்வளவு இயற்கையில நமக்கு ஒரு மகிமையை, தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி ஒரு சத்தம் வச்சிருக்காரு நீங்கள் பாருங்களேன். இப்படிப்பட்ட பல விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். எனவே சுகவீனம் என்பது அது எவ்வளவு பெரிய வியாதியாக இருந்தாலும் அது ஆண்டவர் நிச்சயமாக அந்த சுகவீனத்திலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வருவதற்கு, ஏனென்றால் அவர் சிலுவையில் நம்ம பாவங்களை சுமந்துட்டாரு, நமது சு நோய்களை சுமந்ததுனால நிச்சயமாக நமக்கு வந்து திடீரென்று ஒரு சுகவாழ்வு நமக்கு வந்து துளிர்க்கும். அப்போ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பலருக்கு சாட்சியாக சொல்லுவாங்க, ஆண்டவர் என்னென்ன பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொடுத்தார் என்று.
எனவே ஆஸ்துமா என்றாலும் சரி, அது டிபி என்றாலும் சரி, அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஒரு சுகரோ இல்லை ப்ரெஷரோ வேறு எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஏற்கனவே அதை வந்து தீர்த்து முடித்து விட்டார், சுமந்து தீர்த்து விட்டார். நிச்சயமாக உங்களுக்கு அந்த நோயிலிருந்து அவர் தீர்ப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார்.